நமது Tamil24cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
மாருதி சுசுகில Alto K10 VXI top end model வண்டி தான் இன்னைக்கு எடுத்துட்டு வந்திருக்காங்க. நல்லா குற்றால சாரல் செம்மையா இருக்கு. நீங்க குற்றாலம் வர்றீங்கன்னா நீங்க டேரக்டா அங்க வந்து பாருங்க. இந்த ஆல்டோ K10 யாருமே கொடுக்க முடியாத விலைக்கு நான் தர்றேன் ப்ரோ இந்த வண்டி அப்படின்னு சொல்லியிருக்காப்ல. இந்த வண்டி யார் எடுக்கிறீங்களோ நமக்கு கமெண்ட் செக்ஷன்ல வந்து சொல்லுங்க, நான் வாங்கிட்டேன் ப்ரோ, பெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கிட்டேன்னு சொல்லி. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான அப்டேட்ல நம்ம பார்க்கக்கூடிய வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா மாருதி சுசுகில Alto K10 VXI top end model வண்டி தான் இன்னைக்கு எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஸோ இவங்களை பத்தி சொல்லணும் அப்படின்னா இவங்க இப்போதான் வந்து ஒவ்வொரு வண்டியா எடுத்து வந்து சேல் வந்து பண்ண போறா சொல்லியிருக்காங்க. அண்டு மார்க்கெட்ல உங்க சேனலையா இருக்கட்டும் இல்ல மற்ற சேனலையா இருக்கட்டும் இந்த ஆல்டோ K10 யாருமே கொடுக்க முடியாத விலைக்கு நான் தர்றேன் ப்ரோ இந்த வண்டி அப்படின்னு சொல்லியிருக்காப்ல. நேரில் வந்து பேசும் பட்சத்தில் இன்னும் எந்த அளவுக்கு என்னால் பண்ண முடியுமோ சொல்லியிருக்காங்க. அதனால தான் நம்ம டேரெக்டாக ரிவ்யூ பண்றதுக்காக வந்திருக்கோம். இப்போ இந்த வண்டியோட ஃபுல் டீடைல்ஸ் அப் டு டீடைல்ஸை நம்ம வந்து ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். இதனுடைய மாடல் பார்த்தீங்க அப்படின்னா 2015 மாடல் ஆல்டோ K10 blue கலர்ல இருக்கு. VXI variant petrol வண்டி. மைலேஜ் பார்த்தீங்கன்னா லிட்டருக்கு 17 கிலோமீட்டர். ஒரு வீட்டில் ஏதாவது ஒரு வண்டி எனக்கு நமக்கு ஒரு கண்டுக்குட்டி மாதிரி ஒரு ஸ்மால் வண்டியா வேணும், நல்ல மைலேஜ் வேணும்னா இந்த வண்டியை நீங்கள் தாராளமாக வந்து எடுக்கலாம். வண்டியோட டயர் பாயிண்ட் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா எல்லா டயருமே ஈவனாக ஒரு 60% அபோவ் வந்திருக்கும். கலருமே நல்லா இருக்கு. நல்லா குற்றால சாரல் செம்மையா இருக்கு. நீங்க குற்றாலம் வர்றீங்கன்னா நீங்க டேரக்டா அங்க வந்து பாருங்க. பாக்குற லொகேஷன் பாத்தீங்கன்னா தென்காசி மாவட்டம், தென்காசியில இருந்து திருநெல்வேலி போகக்கூடிய வழியில சாலைப்புதூர் அப்படிங்கிற இடத்துல தான் வந்து பார்க்க போறீங்க. உங்களுடைய அப்படியே பேக் சைடு வியூலாம் பாருங்க. பேக்ல இருந்து இன்டீரியர் வியூ பாருங்க. SKS traders அப்படின்னு சொல்லி இவங்க இனிமே ஒவ்வொரு வண்டியா நம்ம சேனல் வந்து ரிவ்யூ வந்து பண்ணுவோம். ஸோ அதனால பெஸ்ட் ப்ரைஸ் கண்டிப்பா பண்ணி கொடுக்குறேன் உங்க சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ்க்குன்னு சொல்லியிருந்தாங்க. ப்ளஸ் நம்ம கேட்டிருந்தோம் பட்ஜெட்டுமே இப்போ ரீசனபிளாக தெரியுது, இருந்தாலுமே எங்க சப்ஸ்கிரைபருக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருக்கோம். உள்ள அப்படியே இன்டீரியர் பாருங்க. AC, power steering, power windows எல்லாமே வந்து வருது. வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர்ஸை அப்படியே நான் உங்களுக்கு லைவாக காமிக்கிறேன். 1,00,240 வந்து ஓடி இருக்கு. இன்பில்ட் மியூசிக் சிஸ்டம் இருக்கு. ஏசி எல்லாமே ஒர்க்கிங் தான். சீட் கவர்ஸ் எல்லாமே நல்லா குட் கண்டிஷன்ல இருக்கு. காத்துமே நல்லா செம்மையா அடிக்குதுங்க. பேக் சைடு சீட் கவர்ஸ் ரெஃபரன்ஸ் எல்லாமே பாருங்க. டாப் அப்போசர்லாம் நல்லா கிளீனா இருக்கு. இந்த வெஹிக்கிளுக்கு அவங்க SKS அந்த ப்ரோ வந்து சொல்லியிருக்கிற ப்ரைஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அட்ராக்ஷன் ப்ரைஸ் சொல்லியிருந்தோம் இல்லையா. 2015 நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா 3 ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. ஆனால் நல்லா இருக்கும் வண்டி, அந்த அளவுக்கு நல்லா ஒர்த்தபிளா இருக்கும்னு சொல்லியிருக்காப்ல. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா 2,25,000 ரூபா மட்டும் கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ல கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை குறைச்சி பேசி இன்னும் ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு இந்த வண்டியை நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஸோ வண்டியை மிஸ் பண்ணாதீங்க, நேரில் விசிட் பண்ணுங்க, செக் பண்ணுங்க. அவங்க சொன்ன மாதிரி கண்டிப்பாக அந்த வண்டியை கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வண்டி யார் எடுக்கிறீங்களோ நமக்கு கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்க, நான் வாங்கிட்டேன் ப்ரோ, பெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கிட்டேன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் பண்ணுங்க. ஸோ நமக்குமே அது வந்து ரொம்ப ரொம்ப வந்து ஹாப்பியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி.